பிச்சைக்காரர் ஒன்று அம்மா என அழைக்க வேண்டும் அல்லது தாயே என அழைக்க வேண்டும். ஆனால் அவர் ஏன் அம்மா தாயே என அழைக்கிறார் என்கிற கேள்வி உங்களுக்கு எழுந்தால் அதற்கான பதில் ஒரே ஒருவரிடம் மட்டுமே இருக்கிறது. அவர்தான் tholkaappiyar. பிச்சைக்காரர் அழைக்கும் அம்மா தாயே என்பதில் வரும் அம்மா என்பது அம்மா என்கிற சொல் இல்லை, அது அம்ம என்கிற சொல்லாகும். இந்த அம்ம என்கிற சொல்தான் பழந்தமிழ் கால EXCUSE ME ஆகும். அம்ம கேட்பிக்கும் என்பதுதான் தொல்காப்பிய இலக்கணம். இதன் விளக்கம் என்னவென்றால், அம்ம என்ற சொல் தயை கூர்ந்து கேளுங்கள் என்கிற பொருளை கொண்டது என்பதே. அந்த அம்ம என்ற சொல்லை காலப்போக்கில் அம்மா என ஆக்கி தாயை குறிக்கும் அம்மா என்ற சொல்லோடு கலக்கச் செய்துவிட்டோம். பொதுவாக அனைத்து பெண்களையும் நாம் அம்மா என அழைப்பதுவும் இந்த அம்ம என்கிற சொல்லுக்கான பொருளையே குறிக்கின்றது. ஆகவே பிச்சைக்காரர் சொல்லும் அம்மா தாயே என்பதற்கு இதை கேளுங்கள் தாயே என்பதுதான் சரியான பொருள். அம்ம என்ற சொல் ஆண் பெண் இருவரையும் அழைக்கும் சொல்லாகத்தான் பழங்காலத்தில் இருந்தது. அம்ம என்ற சொல் அம்மா என மாறிய பிறகு ஆண்களை அப்படி அழைப்பதை தவிர்த்து விட்டோம். இலக்கியங்களில் அம்ம என்ற சொல் பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அம்ம வாழி அம்ம வாழி தோழி என தொடங்கும் பல பாடல்கள் அக இலக்கியங்களில் உள்ளன. அம்ம வாழி என்பதற்கு அம்மா வாழ்க என மேலோட்டமாக பொருள் கூறப்பட்டிருக்கிறது. அது தவறு. நான் சொல்வதை கேள், நீ நல்லாயிருப்ப என்பதுதான் அம்ம வாழி என்பதற்கான சரியான பொருளாகும். இப்போதும் கூட குழந்தைகளோ நமக்கு பிடித்தவர்களோ நாம் சொல்வதை கேட்காமல் இருக்கும் பொழுது நான் சொல்வதை கேள், நீ நல்லாயிருப்ப என கெஞ்சலாக நாம் சொல்வது இந்த அம்ம வாழி என்பதன் விட்ட குறை தொட்ட குறைதான். அம்ம கேட்பிக்கும் என்கிற தொல்காப்பிய நூற்பா இல்லையெனில் இந்த அம்ம மற்றும் அம்ம வாழி என்கிற சொற்களுக்கான வரலாறு நமக்கு தெரியாமலேயே போயிருக்கும். பிச்சைக்காரர் ஏன் அம்மா தாயே என அழைக்கிறார் என்கிற கேள்விக்கும் பதில் தெரிந்திருக்காது. தொல்காப்பியமே நமது முதன்மையான செல்வம்.
தமிழதிகாரம்.